ஹலோ வணக்கம் மக்களே. எனக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குது. மைண்டு ரொம்ப டிப்ரெஷன் ஆகிட்டு இருக்குது. இது நான் வந்து ஏன் உன்னுடைய வேலை இங்கே வந்து சொல்கிற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். என்னுடைய மன ஆதங்கத்தை என்னுடைய சேனலில் நான் சொல்கிறேன். புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டோம். என்ன ரொம்ப மன உளைச்சல் பண்ணுறாங்க. நான் எதுக்கு யூடியூப்புக்கு வந்தேன்னு கூட தெரியல. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நோன்பு நாள், எல்லாம் வரலட்சுமி பூஜை கும்பிடுறாங்க. எனக்கு அந்த உடல்நிலை சரியில்லை, அதனால நான் எதுவுமே பண்ண முடியல. மனசளவில் ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்குறேன். என்னுடைய பே சின்ன பொண்ணுடைய பையனுக்கு பிறந்த நாள், அதுக்கு நான் போகல. என்ன சொல்றது என்னன்னே கூட எனக்கு தெரியல. யாரும் இல்லாம தனியா இருக்கனால அன்புக்காக நிறைய ஏங்கி நிறைய இழந்துட்டேன். எல்லாத்தையும் என்னென்னலாம் போகக்கூடாது அத்தனையும் போயிடுச்சு. இன்னும் போய்கிட்டே தான் இருக்குது. என்ன செய்யறேன் என்ன பண்ணுன்னு கூட தெரியல எனக்கு. ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை வருது, ஃப்ரெண்ட்ஸா பழகுறாங்க, நம்பர் கொடுக்குறாங்க, பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து செருப்புல அடிக்கிறேன், சேவையில் அடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஒரு வயசானவங்கன்னு கூட கொஞ்சம் இல்லையா? கொஞ்சம் வயசானவங்க ஏன் இப்படி மன உளைச்சல் ஒவ்வொருத்தர் பண்றாங்களோ எனக்கு ஒன்றும் புரியல. இருக்கிறதா செத்துடலாமான்னு தோணிக்கிட்டு இருக்குது எனக்கு. ஏன்னா ஓப்பனா சொல்றேன், பிள்ளைகிட்ட எனக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை. ரெஸ்பான்ஸ் இல்லை, பூனை குட்டி கொண்டுட்டு வர வேண்டாம் வேண்டாம்னு சொல்றவங்க ஏதோ ஒரு சாக்கு சொல்லலாம். என்ன மனசு வெறுத்து போய் நான் போகல, என்ன படிட்டு நான் போகல. அதுக்கு என்னென்னமோ போய்கிட்டு இருக்குது. என்ன நான் நிறைய சொல்ல விரும்பல. என்னுடைய நான் என்னுடைய லைவ்ல வந்து பேக் ஐடி வச்சுக்கிட்டு வந்து கமெண்ட் போடுறது பண்றது எதுக்கு அவங்களுக்கு இல்லாத வேலை எனக்கு தெரியல. முதல்லயே ரொம்ப நொந்து போய் உட்காந்துருக்கிறேன். நான் தான் என்ன சொல்றேன், யூடியூப்புக்கு வந்தா ஏதோ நாலு பேர் பேசுவாங்க, நல்லா இருப்பாங்க அப்படித்தான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நான் ஃபர்ஸ்ட்ல இருந்ததை விட இப்ப அதை விட நோகுற மாதிரி எனக்கு மன உளைச்சல் கொடுக்குறாங்க. எனக்கு என்னால முடியல. நான் யாருக்கும் தப்பு செய்யல, யாரையும் நான் வந்து துன்புறுத்தல. சூர்யாவுக்கும் எனக்கும் உள்ள பிரச்சனை நாங்க பாத்துக்கிறோம். என்னன்னா இடையில வந்து யாருமே இதுல வந்து இன்வால்வ் ஆகி எதுவும் பேச வேண்டாம். எங்களுக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது, நாங்க பேசிக்கிட்டோம், சமரசமா போய்கிட்டு இருக்குது. இதுல இடையில வந்து செருப்புல அடிப்பேன், சீவில அடிப்பேன். இந்த வயசுல கொஞ்சம் வயசுக்கு மரியாதை கொடுக்க தெரியாதா யாருக்குமே? அவ்வளவு கோவமா இருக்குதா என்னை பார்த்தா? முத்துநாதன் உங்களுக்கு தான் சொல்றேன், எப்படி மனசு வந்தது உங்களுக்கு? உங்க அம்மா வந்தா அப்படி சொல்லிடுவீங்களா? செருப்புல அடிப்பேன்னு உங்க அம்மாவை சொல்லிடுவீங்களா? சூர்யா எனக்கு ரொம்ப பிடிக்கும், புடிச்சா போய் பேசிக்கங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. உங்க அம்மாவை பேசுறீங்களா? அப்படி சென்னை போயிட்டு வந்தீங்க, உங்க அம்மாவை கேட்பீங்களா செருப்புல அடிக்கிறோம்னு? வா போன்னு நீ நான் தான் பேசுறேன். நீ நான் அப்ப கூட வாங்க போங்கன்னு தான் பேசுனேன் உங்களுக்கு தெரியுமா? லாஸ்ட் வரைக்கும் கூட வாங்க போங்கன்னு தான் பேசுனேன். உன்னை செருப்புல அடிக்கணும் அப்படி நீங்க எதுக்கு எதுக்கு அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்ன பா நான் எல்லாத்துக்குமே சொன்னேன், ஏதோ சின்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு சரி சொல்லாமே அப்படின்னு நான் சொன்னேன்.
நீங்க நீங்க பார்த்துட்டு போங்கம்மான்னு கூட சொல்லியிருக்கலாம் ஒரு வாரத்துல. அனாவசியமா இல்லாம சொல்லிட்டு அதனால அஸ்வினி அப்படிங்கிற ஐடியில் நான் தான் வந்தேன் கமெண்ட் போட்டேன் அப்படிங்கிற எதுக்கு அப்படி என்னோட லைவ் வந்து ஏன் இப்படி பண்றீங்க? கமெண்ட் போட பேக் ஐடியில வந்து கமெண்ட் போட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குது? நீங்களும் ரெண்டு பிள்ளைய வச்சிருக்கீங்க தெரியுமா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுமா நான் அழுதுகிட்டு இருக்கிறேன்ல, அந்த இது உங்களுக்கு தான் வரும். சரியா? இப்ப கூட நீ வா போன்ல நான் பேசல, யாரையும் அவ்வளவு தரக்கிறோம் நான் பேச மாட்டேன். நான் எங்கேயும் போக முடியாம உட்காந்துருக்கேன். இந்த பூனைக்குட்டி இருக்கிறதுனால என்னால எங்கேயும் போக முடியல. இல்லைன்னா நான் எங்கேயோ பக்கம் நான் கிளம்பி போயிடுவேன். செருப்புல அடிப்பேன். இன்னும் என்ன பண்ணுவீங்க? அவ்வளவு மோசமா இருக்கேன் நானு? யூடியூப்ல சம்பாதிக்க வந்தேனா? வெயிட் பண்ணுங்க, கடவுள் இருக்காருல, பாத்துக்குவோம்.